Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to my channel. This is Master Askin. So நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எனக்கு தளபதி பர்த்டே. ஸோ தளபதி பர்த்டே ஸ்பெஷலாக வந்துட்டு தளபதி வந்துட்டு என்னோட வாழ்க்கையில் ஒரு மோட்டிவேஷனலாக இருந்திருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை பற்றி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தளபதி பர்த்டே ஸ்பெஷலாக ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு உங்கள் ஸ்டார், it's means உங்களோட சூப்பர் ஹீரோ வந்துட்டு என்னெல்லாம் உங்கள் லைஃப்பில் மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு ஒன் லைனாக வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்டு இது தளபதிக்காக. ஸோ நான் சில விஷயத்தை சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பிடிக்கல அப்படின்னா வந்துட்டு ஜஸ்ட் நோட்டீஸ் பில் ஆல் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
தளபதி வழியில் நான் வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இதை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணல, நான் இதுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகலை, நான் எந்த நோட்ஸும் எடுக்கலை. நான் வந்துட்டு சின்ன வயசில் ஃபீல் பண்ணது, சின்ன வயசில் பார்த்தது, சின்ன வயசில் ரசித்தது, இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு வீடியோவாக நான் வந்துட்டு உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்துட்டு பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஒரு ஓவரால் the matter என்ன அப்படின்னா வந்துட்டு ஜூன் 22, 2024 இன்னைக்கு தளபதியோட பர்த்டே. ஸோ இந்த தளபதியோட பர்த்டே ஸ்பெஷலாக வந்துட்டு நான் இந்த வீடியோ எடுக்கிற டைம் வந்துட்டு 12:54. ஸோ 12:54க்கு நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு வந்துட்டு தளபதி ஏதோ ஒரு சாங் வந்துட்டு போக்கிரி படத்தில் ஆடுங்கடா என்ன சுற்றி அப்படிங்கிற அந்த சாங் வந்துட்டு ஒரு வீடியோ சாங் போட்டிருந்தாங்க டிவியில். அப்போ அந்த சாங் பார்த்துட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டான்ஸ் ஆட ட்ரை பண்ணேன். டிவியில் அந்த சாங் கொடுத்து கீழே ஆடுறேன். அப்போ எங்கள் அப்பா வந்துட்டு, அப்பா அன்எக்ஸ்பெக்டடாக கதவை திறந்து உள்ளே வராங்க. வேலைக்கு போயிருந்தாங்க, அன்எக்ஸ்பெக்டடாக உள்ளே வராங்க. உள்ளே வந்து என்னை வந்து பார்த்துட்டு என்னலே பண்ணிட்டு இருக்கே அப்படின்ட்டு. இல்லைப்பா நான் வந்துட்டு சும்மா அப்படியே சும்மா சும்மா அப்படின்னா, சரி பண்ணு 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 அப்படின்னாரு. அவர் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தார். நான் வந்துட்டு ஏதோ அப்படியே காலை உருண்டு உருண்டு ஒரு ஸ்டெப்பெல்லாம் போடும்போது எனக்கு வரல. இதெல்லாம் பண்ணாத அப்படின்னாரு. ஸோ சிரிச்சுட்டே சொன்னார். அப்போ வந்துட்டு உட்காந்து நான் எங்கள் அப்பா கூட பேசும்போது நிறைய விஷயங்கள் விஜய் சாரை பற்றி ஷேர் பண்ணாரு. அண்ட் வந்துட்டு விஜய் அவர் வந்துட்டு கொஞ்சம் பிடிக்கும், ஒரு நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அண்டு அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் துப்பாக்கி படம் வந்துட்டு தேட்டரில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் வந்துட்டு விஜய் சாரோட படம் அப்படின்னு தான் பார்த்தேன் அப்படின்னாரு. எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு இதாக இருந்துச்சு. என்னப்பா பார்த்தீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு அந்த டைம் நான் தேட்டர்னா என்ன, எப்படி இருக்கும், உள்ளே எப்படி இருக்கும், படம் தேட்டரில் எப்படி போடுவாங்க, ப்ரொஜெக்டர் என்ன, ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி இருந்த ஒரு பையன் தான் நான். அப்போ இந்த விஷயத்த எங்கள் அப்பா சொல்லும்போது எனக்கு வந்து கேட்கும்போதே பயங்கரமாக இருந்துச்சு.
Know who you are, where you are. I'm coming for you. But once I get to you, I will kill you.
I'm waiting.
தளபதி என்னோட வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன் இது வந்துட்டு எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்னா வந்துட்டு ஜோசப் விஜய் நியூஸ் 7 தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனலில் வந்துட்டு யூடியூப் இந்த நியூஸ் சேனலில் வந்துட்டு ஒரு வீடியோ, அவரோட ஸ்டோரி, லைஃப் ஸ்டோரி அப்படின்னு ஒரு வீடியோ இருந்துச்சு. ஸோ அந்த லைஃப் ஸ்டோரி நான் பார்த்தேன் ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில். நான் வந்துட்டு ஒரு 12th படிச்சுட்டு இருக்கிற டைமோ என்னமோ தெரில, 12th முடிச்சு தான் காலேஜ் போகிற டைம் தான் எனக்கு இந்த ஃபோன் கிடச்சிது. அப்போ பார்த்தேன். அப்போ பார்த்தப்ப வந்துட்டு அவரோட வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரு படத்தில் ஸ்டார்ட் பண்ணி கடைசியாக ஒரு படம். ஸோ அந்த அன்னைக்கு இருந்த எந்த படம் தெரியல,
தான் சார் எங்க அப்பாவை கொலை பண்ணா. எங்க அப்பா மேல பெட்ரோல் ஊத்தி நெருப்பு வச்சு கொன்னான் சார். என் கண்ணால பார்த்தேன்.
தெரியா புலின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படத்தில் இருந்துச்சு. அது வரைக்கும் அவர் பட்ட இல்லை இந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அவர் எவ்வளோ மேம்பட்டு வந்தார், என்னெல்லாம் கஷ்டப்பட்டார், எவ்வளோ துன்பப்பட்டார், இந்த லைஃப்லேருந்து இப்படி வரக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார். அண்டு சஞ்சீவ் சார் வந்துட்டு அவரை பற்றி சொல்லும்போது இந்த நாளை திருப்பு படத்தை நடிக்கும்போது வந்துட்டு படம் வந்ததுக்கப்புறம் தகரடப்பா மூஞ்சி, இந்த படத்தை வந்துட்டு இந்த பையனை வந்துட்டு எப்படி சினிமா கொண்டு வர போறானா, யார் இவன், இவனெல்லாம் எப்படி தியேட்டரில் பார்க்க முடியும், ஸ்க்ரீனில் பார்க்க முடியும் அண்ட் வந்துட்டு அப்படி ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கிள் வந்துட்டு அப்படி போட்டிருந்தாங்க, பெரிய நியூஸ் சேனலில் அப்படி போட்டிருந்தாங்க.
இது என் வாழ்க்கையில் நிறையா நடந்திருக்கு, அதனால நான் சொல்கிறேன்.
27 வருஷங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு மூஞ்சியா அப்படின்னு சொல்லி ஒரு மேகசினில் வந்து எழுதினாங்க.
அதை வந்துட்டு ஒரு நைட்டு பார்த்து ஒரு நாள் ஃபுல்லாக அழுதார், நைட்டு ஃபுல்லாக அழுதார் அப்படின்னு சொல்லி அந்த சொல்லும்போது நமக்கு கண்ணில் கண்ணீர் வந்துச்சு, எனக்கு வந்துச்சு. ஸோ நான் அந்த இதை பார்க்கும்போது சின்ன வயசுல
அழுதான், நல்லாவே அழுதான். ஒரு நைட்டு ஃபுல்லாக அழுதான்.
அப்படி நான் வந்துட்டு அவ்வளோ ஒரு ரசிகராக இருந்தேன். ஸோ அதனாலையும் நான் வந்துட்டு விஜய் சாரோட வெற்றி படத்துக்கு அவர் சின்ன சீன் தான் வருவார், விஜய் சார் படம் வரைக்கும் சின்ன சீன் தான் வருவார். ஸோ அதுல இருந்து நான் வந்துட்டு தளபதி அந்த 68 படம் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன் இப்போ. ஸோ அன்னைக்கு வந்துட்டு இருந்ததுல அந்த 60 59 60 தெரியல. ஸோ எல்லா படமும் பார்த்துருக்கேன், அவ்வளோ பிடிக்கும். நாளை திருப்பில் வந்துட்டு அவர் பண்ணுற விஷயங்கள், பூவே உனக்காக, ரசிகன், அண்ட் வந்துட்டு உதயா, ஸோ காலமெல்லாம் காத்திருப்பேன், பிரியமானவளே, அண்டு காதலுக்கு மரியாதை. ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. ஸோ இந்த படம் எல்லாம் பார்த்து எனக்கு வந்துட்டு நிறைய இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி படம். அதுலேயும் அந்த பர்டிகுலராக வந்துட்டு அந்த படத்தில் வர பாட்டு, ஒவ்வொரு பாட்டுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு க்யூட் எக்ஸ்பிரஷன், க்யூட்டான ஒரு டான்ஸு, க்யூட்டான ஒரு ஃபைட் சீக்வன்ஸு, ஒரு டீசெண்டான லுக்கில் வந்துட்டு நிறைய ஃபைட் சீக்வன்ஸு, இந்த ரவுடி மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் வந்துட்டு திருமலை படத்தில் ஒரு வேற மாதிரி ஒரு ஷேடப் பண்ணி ஒரு பக்கா சைட் ஆஃப் லாங்குவேஜில் பண்ணி வேட்டைக்காரன் படம், அடுத்து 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 காவலன், ஸோ எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. சில படங்கள் தோற்றுருந்தாலுமே வந்துட்டு அந்த படம் பார்க்க என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு தவிர வந்துட்டு போர் அடிக்கல.
பயங்கரமாக இருக்கேப்பா, என்னப்பா நடக்குது இங்கே? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு என்னோட மைண்ட்லேயே ஓடிட்டு இருந்துச்சு. அவரை பார்க்கும்போதும் நிறைய விஷயங்கள் எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. இதில் என்னோட லைஃப்பில் அது எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்னா வந்துட்டு, நான் சின்ன வயசில் ரொம்ப ஒரு வாலுத்தனம் பிடிச்ச ஒரு பையன் தான். நான் ஒழுங்காக படிக்க மாட்டேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறு வீட்டிலே வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப திட்டி எதுக்கு அப்படி மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்துட்டு நான் விஜய் சாரோட அந்த ஃபோட்டோஸு ஸோ இதெல்லாம் பார்த்து அப்படியே பேப்பர் கட்டிங் எல்லாம் கட் பண்ணி புக்கில் ஒட்டி வைக்கிறது. ஸ்கூலுக்கு போனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ கத்தி படம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த அந்த போஸ்டர் வந்து ஒட்டி, ஸோ அதுக்கு வந்துட்டு கத்தி மாதிரி அந்த ஒரு ஆர்ட் மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுக்கிறது. பெஞ்சில் கத்தி விஜய், புலி விஜய் அண்ட் வந்துட்டு வேட்டைக்காரன், ஸோ காவலன், ஸோ இந்த மாதிரிலாம் நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டடாக சில மெமரிஸ் எல்லாம் தோண்டிட்டு இருக்கு. இப்போ கூட வந்துட்டு நான் அந்த புக்கு கிளிப்ஸ் வந்துட்டு வீட்டில் இன்றைக்கும் கிடக்குது எங்கள் வீட்டில். ஸோ அது நான் எந்த மாதிரி சொல்ல வரேன் அப்படின்னா வந்துட்டு, இன்றைக்கி தளபதி பர்த்டே ஆக நான் வந்துட்டு சில விஷயம் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் ஒன் டைம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் சாரோட படத்தை தேட்டரில் பார்த்தது பீஸ்ட். ஸோ பீஸ்ட் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ. எனக்கு அப்போ தான் வந்துட்டு தேட்டருக்கு ஃபஸ்ட் டைம் போகிறேன். தேட்டருக்கு போயிட்டு எனக்கு என்ன பண்ணுறது, டிக்கெட் எப்படி எடுக்கிறது ஒன்றுமே தெரியாது. டிக்கெட் எடுத்தாச்சு, சென்டரில் கொடுங்கண்ணா ஓகே அப்படின்னா போய் பார்த்தா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இல்லை, எப்படி டிக்கெட் கிடச்சிது. உள்ளே போய் பார்த்தா ஃப்ரெண்டு சீட்டு. சரி ஓகே தளபதிக்காக பார்ப்போம் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு பார்த்தேன். அப்படியே பார்த்தேன், பா நான் படம்டா அப்படின்னு தோணுச்சு. தேட்டரை விட்டு வெளில வந்துட்டு நல்லா என்ஜாய்மெண்ட்டு. ஒரு 1 வீக் கழிச்சு இதெல்லாம் ஒரு படமா, என்னடா படம், நெல்சன் என்னடா எடுத்திருக்கிறான் அப்படி மாதிரி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன சொல்றேனே தெரியல, என்னடா இங்கே வச்சு ஐயையோ அந்த மாதிரி நடந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ அந்த அருணோதயன் சிங்கிள் தான் சேனல் இருக்குல்ல, ஸோ அவரும் வந்துட்டு என்னடா நல்லா இல்லை படம் நல்லா தான்டா இருக்கு அப்படின்னு அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாரு. நான் அப்போல்லாம் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். எனக்கும் இந்த படத்தை வந்து இந்த குறை அப்படிலாம் எனக்கு தெரியல, நல்லா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. நானே வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இருக்க தேட்டரில் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓடிடி ரிலீஸ் ஆகும்போது பார்த்தேன். ஸோ ஓரளவு இந்த படம் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவரோட ரெகுலர் படம் வந்துட்டு நான் வந்துட்டு தேட்டரில் பார்க்க ஆரம்பித்தேன். லியோ படம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயங்களை வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா வந்துட்டு தளபதியோட அந்த ஹோல் கரியரில் நிறைய விஷயத்துக்காக அவர் முன் வந்து நின்றுருக்காரு. இப்போ நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு இது சொம்பு தூக்குற கதை கிடையாது. நிறைய விஷயத்துக்கு முன் வந்து நின்றுருக்காரு. அவருக்கு இருக்கிற அந்த செல்வாக்குக்கு அவர் என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஸோ நான் வந்துட்டு போய் பார்த்தேன்னா கிடையாது. இப்போ அவர் பண்ணலை அப்படின்னு சொல்றதுக்கு நீங்களும் போய் பார்த்தீங்களா? கிடையாது. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம்.
வேற என்ன அப்படின்னா வந்துட்டு தளபதி வந்துட்டு பர்த்டேக்காக நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோலாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன். இது வந்துட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் கேட்டேன், மச்சான் தளபதி பர்த்டே வரப்போகுதா, ஸோ ஒரு வீடியோ மட்டும் happy birthday to Thalapathy, this is me அப்படி மாதிரி அவங்க பேரை சொல்லு அப்படின்னு வந்து நான் சொல்லி ஒரு வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். நிறைய பேர்கிட்ட என்னோட கான்டாக்டில் வந்துட்டு ஒரு 300 கான்டாக்ட் இருந்துச்சு. ஸோ அந்த 300 கான்டாக்டுமே வந்துட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ், ஒரு நோட்டு அண்ட் வந்துட்டு தளபதி அப்படி மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் அனுப்பிவிட்டு கேட்டேன். ஒரு 5 பேர் ஒரு 10 பேரை தான் அனுப்பியிருந்தாங்க. வேற யாருமே வந்துட்டு ஜஸ்ட் அதில் கூட ஒரு சரி ஓகே மச்சான் நான் பேச முடியாது, இதில் போடுறேன் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே டு தளபதின்னு போடுறேன் அப்படின்னு கூட யாருமே போடல. எனக்கு என்னன்னா நான் வந்துட்டு அவ்வளோ கேவலமாக போயிட்டேனா அப்படி மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச ஒரு டைமு, சரி ஓகே ஆசை ஆசையாக ஓகே தளபதிக்காக போடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நான் கேட்டேன். ஆனால் அங்கே நடந்தது ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு சொன்னால் நான் தலை ஃபேன் மச்சான், வேணாம் மச்சான் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டான், டீசெண்டாக சொல்லிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் வந்துட்டு இந்த பர்த்டேன்னு வரல, நான் சும்மா ஒருத்தனுக்கு வந்துட்டு என்ன பண்ணேன்னா, டேய் ஒன்று பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஹாய் சொன்னேன், ஜஸ்ட்டு ஹாய். அந்த டைம் வந்து நான் வீடியோ பண்ணும்போது எல்லா வீடியோ ஷேர் பண்ணுவேன், எல்லாருமே ஷேர் பண்ணுவேன், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி போட்டுகிட்டே இருப்பேன். ஹாய்னு மட்டும்தான் அனுப்புனேன். எப்படி இருக்குன்னு கேட்க தான் போனேன். ஒரு விஷயம் கேட்கறதுக்காக மறந்துச்சு, ஆனால் ஒரு விஷயம் கேட்க தான் போனேன். அவன் சொன்னான், மச்சான் டேய் என்கிட்ட கேட்காதடா, நான் வீடியோ பண்ணலடா, சாரிடா, என்ன விட்டுறா விடுறா அப்படின்ட்டான். டேய் நான் வேற விஷயம் பேசலாம்டா வந்தேன் அப்படின்னு சொல்ல கூட என்னால் முடியல. சரி ஓகே அவன்கிட்ட நான் வந்துட்டு பேசவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்காக கிடையாது, நான் என்ன சொல்ல வரேன்னே தெரிஞ்சுக்காம அதை அவன் சொல்லவும் விடாம வந்துட்டு அவன் பாட்டுக்கு ஏதோ. ஸோ அதனால வந்துட்டு நான் வந்துட்டு எதுவுமே கேட்கல. அன்னைக்கு அந்த ஒரு பையன் சொன்ன, என் ஃப்ரெண்டு தான் அவன், அன்னைக்கு அவன் சொன்னான், மச்சான் வேணாம்டா, என்கிட்ட கேட்காதடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, நான் வீடியோலாம் எடுக்க மாட்டேன்டா, விட்டுடுறா ப்ளீஸ்டா அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நான் வந்துட்டு என்னோட வீடியோ எதுவுமே நான் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு தான் எந்த ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ் பாருங்க அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் மட்டும் போடுறேன் பாருங்க அப்படின்ட்டு. அது இப்போலாம் லிங்க் மட்டும் அனுப்பி விட்டுறது, பார்த்தா பாருங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக யூடியூப் நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட் பண்ணலனாலும் உன் வீடியோ பிடிச்சிருந்து நாங்களே வந்து பார்ப்போம்னு வந்துட்டு சொம்பு தூக்குற கதையை வச்சுட்டு இருந்தாலுமே வந்துட்டு எனக்கு தெரியும் நான் கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவேன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் வந்துட்டு நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக தளபதிகிட்டேருந்து நான் எடுத்துட்டேன். யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது எவ்வளோ தான் நம்மளை வந்துட்டு கேவலமாக பேசினாலும் நம்ம வேலையை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு நதி மாதிரி நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். அது நமக்கு எப்போ ஒரு இடத்துல போயிட்டு கை கொடுக்குதோ அன்னைக்கு நம்ம ஒரு அப்படியே குதிச்சு போய்கிட்டே இருக்கிற மாதிரி போயிட்டே இருக்கணும். எவ்வளோ பெரிய ஆழமோ பள்ளமோ பெண்டோ குனிவோ நெளிவோ வளைவோ வந்தாலும் நம்ம போக வேண்டிய பாதையை தேர்ந்தெடுத்து நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா நம்மளை யாராலும் தடுக்கவே முடியாது. ஒரு ஆழ்ந்த பெருங்கடல்ல நம்ம போய் சேர்ந்துடலாம். ஓகே, அது எதுக்காக அப்படின்னா வந்துட்டு சக்ஸஸ் ஆகுறது. சக்ஸஸ் தான் அந்த பெருங்கடல். ஸோ சக்ஸஸுக்கு வந்து நம்ம போகலாம் அப்படின்னு வந்துட்டு நான் நினச்சிக்கிட்டு போக ஆரம்பித்தேன். 2024 நான் வந்துட்டு ஒரு ரெசல்யூஷன் எடுத்தேன். கண்டிப்பாக நான் வருவேன், கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் அப்படின்ட்டு. 1K subscriber aim அப்படின்னு வச்சுட்டு நான் 400 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தேங்க. 400 சப்ஸ்கிரைபர்ஸில் 2024 நான் ஸ்டார்ட் பண்ணேன். 400 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு நான் வருவேன் அப்படின்ட்டு 1300 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ எனக்கு வந்துட்டு அது வந்துட்டு ரொம்ப ஒரு ஓகே, கண்டிப்பாக நீ பண்ணுற, நல்லா பண்ணுற, இன்னும் இன்னும் பண்ணு அப்படி மாதிரி எனக்கு ஒரு மோட்டிவேட் கொடுத்தது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு தளபதி வந்துட்டு சரி ஓகே நமக்கு நடிப்பு வரல அப்படின்னு அவர் விட்டுருந்தாருன்னா இன்னைக்கு நமக்கு ஒரு தளபதி கிடைச்சிருப்பாரா? நெவர், கிடைச்சிருக்க மாட்டார். அதே மாதிரி நான் யூடியூப் பண்ணுறதை நான் விட்டுருந்தேன் அப்படின்னா நான் இன்னைக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட பேச முடியுமா? எனக்கு ஆனால் தெரியும் நமக்கு வந்துட்டு எது மைனஸாக இருக்குது எது ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறது சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க அப்படின்னா நான் அதை மாற்றிப்பேன். அதை தவிர்த்து சில விஷயங்கள் கேவலமாக பேசினாங்க அப்படின்னா அதை மாற்றிக்கவே மாட்டேன். ஏன்னா நீ சொல்கிறத கரெக்டாக சொல்லல அப்படின்னா அது மாற்றிக்கணும், இருக்கட்டுமே அப்படின்னு நான் வச்சுப்பேன். ஸோ இது வந்துட்டு நான் சில விஷயம் தளபதியிலையும் கற்றுக்கிட்டேன். நமக்கு ஒருத்தன் வந்துட்டு ஒரு கேவலமான ஒரு விஷயத்த ஹேட்டராக வந்துட்டு ரிப்ளை பண்ணுறான் அப்படின்னா வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம ரிப்ளை பண்ணணும். ஸோ தோள் கொடுத்தா தோலை கையை போடு, வாள் எடுத்தா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பாட்டில் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்துட்டு நம்மளும் அவன் வம்புக்கு வந்தால் நம்மளும் வம்பு, அவன் தோள் மேலே கை போட்டால் நம்மளும் தோள் மேலே கை போட்டு நண்பன். ஸோ அந்த மாதிரி நம்மளும் பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இது ஏன் அப்படின்னா வந்துட்டு ஒருத்தன் நம்மளுக்கு என்ன செய்யறானோ, ரெஸ்பெக்ட் கொடுக்குறானா ரெஸ்பெக்ட், டிஸ்ரெஸ்பெக்ட் கொடுக்குறான்னா அவனுக்கு டிஸ்ரெஸ்பெக்ட், அவ்வளோதாங்க மேட்ரு. நீங்களும் இதே வந்துட்டு மைண்டில் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருங்க. ஆனால் சில பேர்கிட்ட வளைஞ்சு கொடுத்து போனால் தான் வாழ்க்கையில் வாழ முடியும், நம்ம ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி உழைங்க உழைங்க உழைச்சிக்கிட்டே இருங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்க, சரியா? ஸோ இதில் வந்துட்டு தளபதிக்காக நான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ தளபதி பர்த்டேக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் தளபதி பர்த்டேக்கு வந்துட்டு நான் சின்னதாக ஒரு சக்ஸஸ் அடைஞ்சிருக்கேன். ஸோ அந்த சக்ஸஸ் நான் கண்டிப்பாக இதில் சொல்லியிருக்கிறேன். ஸோ மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே வந்துட்டு ரொம்ப thanks. So நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உள்ள வந்து பாருடி அண்ணன் யாரு?